ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா சாக்கோ பிஸ்கட் செய்யணுமா? இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். இந்த பிஸ்கட் ரொம்பவே ஈஸியாக பிகினர்ஸ் கூட ரெடி பண்ணலாம். குட்டீஸ்க்கு கடையில் வாங்கி கொடுக்காம வீட்டிலேயே ரெடி பண்ணி கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் கிராம் பட்டர் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஹோம்மேட் பட்டர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பட்டராக இருந்தாலும் எடுத்துக்கலாம். பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகட்டும். நான் வந்து ஹோம்மேட் பட்டர் அப்படிங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜ்லேயே இருந்தனால ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் மெல்ட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி இது பண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே மெல்ட் ஆயிரும். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா இதை வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபைனலாக பீட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சுகர் பவுடர் வந்து ஆட் பண்ண போகிறோம். சுகரை ஆட் பண்ணாமல் பவுடரை ஆட் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், வேலைகள் சீக்கிரம் முடிஞ்சிடும். நான் வந்து ஒயிட் சுகர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ப்ரௌன் சுகர் கூட எடுத்துக்கலாம். இது சுகரையும் நல்லா வந்து சேர்த்து பீட் பண்ணிக்கோங்க பட்டர் கூட. இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக வந்து பிகினர்ஸ் கூட ரெடி பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வந்து என்னென்ன பொருள் சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். இதுதான் ரொம்பவே முக்கியம். ஒரு கப் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு, அரை கப் சுகருக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாக்கோ பவுடர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சாக்கோ பவுடர் இல்லை அப்படின்னா ப்ரௌன் சுகர் போடுறீங்களா அதோட விட்டுருங்க, வேறு எதுவும் இது பண்ண வேண்டாம். சாக்கோ பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பேக்கிங் சோடாவும் பவுடரும் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். பேக்கிங் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். பேக்கிங் சோடா கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க, வேறு எந்த பொருளும் நமக்கு வேண்டியது இல்லை. இப்போ இது வந்து நல்லா பட்டர் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் கொஞ்சம் கூட தண்ணி வந்து சேர்க்க வேண்டாம். பட்டர் இருக்கனால பார்த்திங்கன்னா இவ்வளோ சூப்பராக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க மாவை. இப்போ நம்ம வந்து அவனில் தான் இது பண்ணணுங்கிறது கிடையாது. நான் வந்து நார்மலாக இட்லி பாத் இட்லி பாத்திரத்தில் கல்லுப்பு வச்சு தான் வந்து இது பண்ணியிருக்கேன். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிஸ்கட் இது ரவுண்ட் ஷேப்பில் வந்து தட்டி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் டிசைனுக்காக வந்து பார்த்திங்கன்னா டார்க் சாக்லேட் சிப்ஸ் வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி டிசைன் வச்சு கொடுத்தோம் அப்படின்னா குட்டீஸ் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இது இல்லை வீட்டில் இல்லை அப்படின்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க.
ரொம்பவே ஈஸியான வேலை தான். இதில் வந்து ரொம்ப கஷ்டம் வந்து கிடையாது. குட்டீஸ்க்கு நம்ம இந்த மாதிரி வீட்டிலேயே ரெடி பண்ணி கொடுத்தோன்னா அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் முட்டையோ எதுவுமே வந்து நம்ம வந்து சேர்க்கலை. நீங்களே இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு செவன் பீஸ் வச்சு இட்லி பாத்திரத்தில் வச்சிட்றேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செகண்ட் ரவுண்டு தான். இந்த மாதிரி வச்சு எடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் அவன் இல்லாமல் அடிகனமான பாத்திரத்தில் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிக்கோங்க. சிம்லேயே வச்சு பார்த்திங்கன்னா நல்லா குக் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிஸ்கட் வந்து ஓரளவுக்கு வெ நல்லா கரெக்டாக வெந்துடும். அந்த மொறுமொறுங்கிற ஷேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மொறுமொறுப்பு வந்து வரும். அடுப்பை ஆஃப் பண்ணதுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்கட் உடைக்கிறப்ப அந்த சவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா வராது, கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கும். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக வெந்திருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு குட்டீஸ் கேட்குறப்ப எடுத்து கொடுக்கலாம். ஒன் வீக் மேலே இங்கோட வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு பொருளுமே வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணல. பட்டர், சுகர், கோதுமை இதை வச்சு தான் வந்து நம்ம ஈஸியாக வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep support.